الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, மஸ்னூன் ஹுத்பாவிற்கு பிறகு சூரத்துல் அஸ்ர் என்கிற அசர் அத்தியாயத்தை நான் படித்தேன். அந்த சூராவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாவது, காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்கிறார்களோ அவர்களை தவிர. எனவே இந்த சிறிய அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றிக்கான வழி என்ன, அதே நேரத்தில் எந்த விஷயங்களை எந்த கடமைகளை செய்ய தவறினால் மனிதன், இந்த மனித குலம் நஷ்டத்தை நோக்கி பயணிக்கும், கை சேதத்தை நோக்கி பயணிக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கிறான். எனவே இந்த அத்தியாயத்தின் அடிப்படையில் இந்த உம்மத் வெற்றி பெற வேண்டும், கை சேதத்தை விட்டு நஷ்டத்தை விட்டு இந்த உம்மத் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன வழி? நான்கு விஷயங்களை அவசியம் நாம் செய்ய வேண்டும் என்பதாக இந்த அத்தியாயம் நமக்கு சொல்கிறது. அதில் முதலாவது விஷயம்தான் நம்பிக்கை கொள்வது.
நம்முடைய கொள்கை, நம்முடைய ஈமான், இறை நம்பிக்கை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நம்பிக்கை என்கிற பெயரில், கொள்கை என்கிற பெயரில் ஷிர்கான விஷயங்களையும் குஃபரான விஷயங்களையும் நம்பியவர்களாக நாம் இருந்தால் ஒருபோதும் நமக்கு வெற்றி கிடைக்காது. குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட அந்த உண்மை கொள்கை, சுத்தமான அந்த கொள்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும், ஈமான் இருக்க வேண்டும். இது அடிப்படை நிபந்தனை. இரண்டாவதாக நற்செயல்கள். அந்த ஈமானின் அடிப்படையில், அந்த உண்மை கொள்கையின் அடிப்படையில் அதிகமான இபாதத்துகளை, நற்செயல்களை, அமலே சாலிஹ்வை அதிகமாக நாம் செய்ய வேண்டும். மூன்றாவது கட்டமாக எந்த சத்திய மார்க்கம், கொள்கை நமக்கு கிடைத்திருக்கிறதோ அந்த சத்தியத்தை பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டும். நான்காவதாக இவ்வாறு நம்பிக்கை கொண்டு வணங்கி வழிபட்டு வாழும் சமயத்திலே துன்பங்கள், சோதனைகள் வந்தால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இந்த நான்கு விஷயங்களை செய்தால்தான் கை சேதத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவில் சொல்கிறான். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, இன்றைய ஜும்மா உரையில் சுருக்கமாக அழைப்பு பணியின் முக்கியத்துவம், எந்த சத்திய மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்கிறதோ அந்த மார்க்கத்தை நம் பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டும், அதனுடைய அவசியம் என்ன என்பதை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க முயற்சிப்போம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, உண்மை கொள்கை நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த உண்மை கொள்கை வைத்து ஒரு முஸ்லிமாக நாம் வாழ்ந்து வருகிறோம் என்று சொன்னால் அதோடு நாம் நின்று விடாமல் அந்த உண்மை கொள்கையை, சத்திய மார்க்கத்தை எடுத்துரைக்கக்கூடிய பணியையும் எல்லோரும் செய்ய வேண்டும். அறிஞர்களாக, உலமாக்களாக இருந்தால் அவர்கள் தன்னுடைய கல்விக்கு ஏற்ப, தன்னுடைய சக்திக்கு ஏற்ப அவர்களும் செய்வார்கள். பொதுமக்களாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நாமும் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எவ்வளவு மார்க்க அறிவு இருக்கிறதோ, உறுதியாக தெரிந்த சில அடிப்படை விஷயங்கள், அதை அடிப்படையாக கொண்டு நாமும் அந்த வேலையை செய்ய வேண்டும். இந்த பணியை செய்யும் பொழுது முதலாவது நாம் யாரை சந்தித்து பேச வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தினர்கள். யாருக்கு நாம் அழைப்பு பணி செய்ய வேண்டும், யாருக்கு நன்மை ஏவுவது, யாரை தீமையை விட்டு நாம் தடுப்பது முதலாவதாக என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தினர்கள். நம்முடைய அழைப்பு பணிக்கு மிக தகுந்த மக்கள், உரிமை உள்ள மக்கள் நம்முடைய குடும்பத்தினர்கள். அதை குறித்து தான் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, நீங்கள் தன்னையும் தன்னுடைய மக்களையும் குடும்பத்தினர்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனவே நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பெற்றோர், நம்முடைய மனைவி, நம்முடைய கணவர் அல்லது நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய உறவுகள் என்று இவர்கள் தவறான கொள்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால், அல்லது கொள்கை சரியாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இல்லை என்று சொன்னால், அவ்வப்போது அவர்களுக்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துரைப்பது, அவர்களை சீர்திருத்தக்கூடிய பணியை செய்வது, இதுதான் மிக முக்கியமான தாவா. எனவே தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து அடுத்த கட்டத்திலே நம்முடைய மஹல்லா, நம்முடைய ஊர் என்று அத்தனை மக்களுக்கும் இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்துரைக்கக்கூடிய பணியை நாம் அவசியம் செய்ய வேண்டும். இது இந்த உம்மத் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த அத்தியாயத்தின் அடிப்படையில், அசர் அத்தியாயத்தின் அடிப்படையில் சொல்வதாக இருந்தால், இந்த உம்மத் கை சேதத்தை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டும், அழிவை விட்டு இந்த உம்மத் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த அழைப்பு பணி என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இந்த கடமையை நாம் செய்ய தவறிவிட்டால், ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய அந்த கடமையை செய்ய தவறிவிட்டால் அந்த குடும்பம் அழிவின் பக்கம் பயணிக்க தொடங்கி விடுமா இல்லை? யோசித்து பாருங்கள். குடும்ப தலைவராக இருக்கிறார், ஆனால் குடும்ப மக்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்கிறார்கள், தொழுவது கிடையாது, கொள்கை விஷயத்திலே ஷிர்கான விஷயங்களையும் நிராகரிப்பு குஃபுரான விஷயங்களையும் நம்பியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் குடும்ப தலைவருக்கு சத்தியம் என்ன என்று தெரிந்த பிறகும் கண்டுகொள்வதில்லை, அலட்சியமாக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த குடும்பம் அழியுமா இல்லையா? அதே போல் தான் அன்பானவர்களே, ஒட்டுமொத்த சமூகமாக நாம் இந்த முஸ்லிம் சமூகம் இந்த அழைப்பு பணியை கைவிட்டு விட்டால், அழைப்பு பணி விஷயத்திலே அலட்சியம் காட்டினால் அத்தனை மக்களும் அழிவின் பக்கம் பயணிப்பார்கள். எப்படி ஒரு குடும்பத்திலே நன்மை ஏவுவது தீமையை தடுப்பது என்கிற கடமையை ஒருவர் தவறிவிட்டால் அந்த குடும்பம் அழிவின் பக்கம் பயணிக்குமோ, அதே போல்தான் ஒரு சமூகமாக இந்த கடமையை நாம் மறந்துவிட்டால் அந்த சமூகமே அழிவின் பக்கம் நிச்சயமாக பயணிக்கும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே ரசூலுடைய வஃபாத்துக்கு பிறகு அநேகமாக குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மக்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். குர்ஆனுடைய ஒரு வசனத்துக்கு தவறான விளக்கத்தை மக்களுக்கு சொன்னார்கள். அந்த வசனத்துக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள், சரியான விளக்கத்தை சொல்வதோடு மக்களுக்கு அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு கடமையை அபூபக்கர் அவர்கள் உணர்த்தினார்கள். அந்த வசனம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அலைக்கும் அன்ஃபுஸக்கும், நீங்கள் தன்னை பாருங்கள், தன்னுடைய உயிர்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கடமை தன்னை பாதுகாத்துக் கொள்வது. லா யதுர்ருக்கும் மன் ضل இதா இஹ்ததைதும், நீங்கள் நேர்வழியில் இருந்தால் பிறர் வழிகேட்டில் இருப்பது உங்களுக்கு தீங்கிழைக்காது. நீங்கள் நேர்வழியில் ஹிதாயத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது என்னதான் பிற மக்கள் வழிகேட்டில் இருந்தாலும் அது உங்களுக்கு ஒருபோதும் தீங்கிழைக்காது, நீங்கள் தன்னை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இந்த வசனத்தை பலர் எப்படி எடுத்துக்கொண்டார்கள்? அழைப்பு பணி எல்லாம் செய்ய தேவையில்லை, நமக்கு என்ன சத்திய மார்க்கம் கிடைத்திருக்கிறதோ அதை பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டிய கடமை எல்லாம் கிடையாது, நான் என்னுடைய மக்கள் எல்லோரும் குர்ஆன் ஹதீஸில் இருக்கிறோமா, சத்திய மார்க்கத்தில் இருக்கிறோமா, போதுமானது. பிறர் என்னதான் வழிகேட்டில் இருந்தாலும் அது நமக்கு எந்த விதத்திலும் தீங்கிழைக்காது, அவர்களை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது என்று தவறாக இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டார்கள். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து உரை நிகழ்த்தினார்கள். மிம்பர் மேல் ஏறி மக்களை பார்த்து அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்த பிறகு அவர்கள் பேச தொடங்கினார்கள். சொன்னார்கள், யா யுஹன்னாஸ், மக்களே, இன்னக்கும் தக்ரஊன ஹாதிஹில் ஆயத, நீங்கள் அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை நீங்கள் படிக்கிறீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுஸக்கும் லா யதுர்ருக்கும் மன் ضل இதா இஹ்ததைதும், வ இன்னக்கும் ததஊனஹா அலா கைரி மௌதிஇஹா, ஆனால் அந்த வசனத்தை வைக்கக்கூடாத இடத்தில் நீங்கள் வைக்கிறீர்கள், அதாவது தவறான விளக்கம் நீங்கள் அந்த வசனத்துக்கு தருகிறீர்கள். வ இன்னி சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ஆனால் நானோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்வதாக கேட்டிருக்கிறேன், இன்ன النَّاسَ இதா ரஅவுல் முன்கர வலம் யுகய்யிரூஹ் அவ்ஷக அன் யஉம்மஹுமுல்லாஹு பிஇகாப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்கள் பாவம் நடப்பதை கண்கூடாக கண்ட பிறகும் பார்த்த பிறகும் அதை மாற்றுவதற்கு, அந்த பாவத்தை விட்டு மக்களை தடுப்பதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை பேரையும் தன்னுடைய அஸாபிலே இழுத்துக் கொள்வான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை பேரையும் வேதனை செய்வான் என்று ரசூல் அவர்கள் சொன்னதாக நான் கேட்டிருக்கிறேன். எனவே ரசூல் அவர்கள் பகிரங்கமாக இந்த ஹதீஸிலே அழைப்பு பணி செய்வது, நன்மை ஏவுவது, தீமையை தடுப்பது, நன்மையில் மிகப்பெரிய நன்மை ஏகத்துவ கொள்கை தௌஹீதின் பக்கம் அழைப்பது, தீமையை விட்டு தடுப்பது என்று சொல்லும் பொழுது மிகப்பெரிய தீமை ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது, அதை விட்டு மக்களை தடுப்பது. இந்த காரியத்தை செய்ய தவறிவிட்டால் அல்லாஹ் வேதனை செய்வான் என்று ரசூல் அவர்கள் தெளிவாக இந்த ஹதீஸில் சொல்லும் பொழுது எப்படி இந்த வசனத்தை கொண்டு நாம் யார் என்ன தப்பு செய்தாலும் யார் என்ன ஷிர்க் செய்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு தீங்கும் இல்லை என்று எப்படி புரிந்து கொள்ள முடியும்? எனவே இந்த வசனத்துக்கு என்ன விளக்கம், உண்மையான விளக்கம் என்று சொன்னால், நாம் அழைப்பு பணி செய்து நன்மையின் பக்கம் மக்களையே அழைக்கிறோம், அதாவது ஏகத்துவ கொள்கையின் பக்கம் அடிப்படையாக தீமையை விட்டு தடுக்கிறோம். அதில் மிகப்பெரிய தீமை இணை வைப்பு ஷிர்கு, அதை விட்டு தடுக்கக்கூடிய பணிகளையும் தொடர்ந்து நாம் செய்கிறோம். ஆனால் என்னதான் நாம் மக்களை அழைத்தாலும் மக்கள் நம்முடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த நேரத்தில் தான் இந்த வசனத்தை அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்கிறான், நீங்கள் தன்னை பாருங்கள், அவர்கள் வழிகேட்டில் தொடர்ந்து நீங்கள் அழைத்த பிறகும் அவர்கள் வழிகேட்டில் இருப்பது உங்களுக்கு தீங்கிழைக்காது என்றுதான் இந்த வசனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடமையை செய்து முடித்த பிறகும் மக்கள் நம்முடைய பேச்சை கேட்கவில்லை என்று சொன்னால் நம் மீது எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா, இன்னமா அந்த முதக்கிர், நபியை நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர், லஸ்த அலைஹிம் முசைத்திர், எப்படியாவது அவர்களை ஹிதாயத்தில் கொண்டு இழுத்து கொண்டு வரக்கூடிய பொறுப்பு உங்கள் மீது கிடையாது. எச்சரிக்கை செய்வதுதான் உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் எச்சரிக்கை செய்த பிறகு அந்த மக்கள் உங்களுடைய பேச்சை கேட்காமல் சென்று விட்டால் உங்கள் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை, உங்கள் மீது எந்த ஒரு பொறுப்பும் இல்லை என்று அல்லாஹ் சொல்வது போல், ஒரு சமூகமாக நாம் இந்த கடமையை செய்த பிறகும் மக்கள் நம்முடைய பேச்சை கேட்காவிட்டால் அப்போது அந்த மக்கள் வழிகேட்டில் இருப்பது நமக்கு தீங்கிழைக்காது. ஆனால் நம்முடைய கடமையை நாம் செய்யவில்லை, அழைப்பு பணி, தாவா பணி என்கிற அந்த கடமையை நாம் மறந்து உட்கார்ந்து இருக்கிறோம், அலட்சியமாக இருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மக்கள் வழிகேட்டில் இருப்பதும் நமக்கு தீங்கிழைக்கக்கூடியதாக இருக்கும். இது போன்ற ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனி இஸ்ராயீல் விஷயத்திலே குர்ஆனில் சொல்கிறான். ஆராஃப் அத்தியாயத்திலே பனி இஸ்ராயேலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்தான்?
சனிக்கிழமை என்று வணங்கி வழிபடுவதை கடமையாக்கினான், வாஜிபாக்கினான். நமக்கு ஜும்மா தினம் அன்று வணங்கி வழிபடுவது கடமை. ஆனால் வியாபாரமும் செய்யலாம். ஜும்மாவுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டால், அதான் ஓசை கேட்டால் தான் வியாபாரத்தை நிப்பாட்டுவது வாஜிபு. அடுத்து தொழுகையின் பக்கம் வருவது கடமை. ஆனால் பனி இஸ்ரவேலர்கள் பொறுத்தவரையில் அந்த நாள் முழுவதும் அவர்கள் நிச்சயக்கூடாது, உலக வேலைகளை பார்க்கக்கூடாது. அவர்கள் மீனவர்களாக இருந்தார்கள். மீன் பிடிப்பதை அந்த நாள் முழுவதும் மீன் பிடிப்பதை அல்லாஹ் அவர்கள் மீது ஹராமாக்கி தடை விதித்து, சனிக்கிழமை என்று வணங்கி வழிபடுவது மட்டும்தான் உங்கள் மீது கடமை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் மீது ஒரு சட்டத்தை விதித்தான். ஆனால் அந்த பனி இஸ்ராயீல் சமூகத்தின் ஒரு சாரார் என்ன செய்தார்கள்? மக்களை ஏதாவது ஒரு குறுக்கு வழிகள் தேடி ஏமாத்துவோமே, அதுபோன்று அல்லாஹ்வை ஏமாத்தும் விதமாக என்ன செய்தார்கள்? சனிக்கிழமை என்று மீன் பிடிக்க கூடாது, ஆனால் சனிக்கிழமை என்று சில ஏற்பாடுகளை செய்வார்கள். அதை வைத்து என்ன செய்வார்கள்? மீன்களை பிடித்துக் கொள்வார்கள். சில குறுக்கு வழிகளை தேடிக்கொண்டார்கள். ஒரு விதத்தில் பார்த்தால் மீன் பிடிக்கவில்லை, ஒரு விதத்தில் பார்த்தால் சனிக்கிழமை என்று அல்லாஹ்வுடைய சட்டத்தை மீறி, அல்லாஹ்வுடைய கட்டளை மீறி, வரம்பு மீறி அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். எனவே மொத்தத்தில் அல்லாஹ்வுடைய வரம்பை மீறிவிட்டார்கள். ஒரு சாரார் அவர்கள் மீன் பிடிக்கவில்லை, ஆனால் மீன் பிடித்தவர்களை அவர்கள் தடுக்கவும் இல்லை. இன்னொரு சாரார், மூன்றாவது சாரார் யார் என்று சொன்னால், அவர்கள் மீன் பிடிக்கவும் இல்லை, மீன் பிடித்த மக்களை தடுக்கவும் செய்தார்கள். அல்லாஹ் இந்த நாளில் மீன் பிடிப்பதை உங்கள் மீது ஹராமாக்கி இருக்கிறான், இதை செய்யாதீர்கள், வரம்பு மீறாதீர்கள் என்று தடுக்கவும் செய்தார்கள். அவ்வாறு தடுக்கும் பொழுது தடுக்காத மக்கள் சில பேர் இருந்தார்களே, அவர்கள் என்ன செய்தார்கள்? அவ்வூரில் இருந்த நல்லடியார் சிலர் அறிவுரை சொன்ன பொழுது அவர்களில் சிலர், அல்லாஹ் எவர்களை அழிக்கவோ அல்லது கடினமான வேதனைக்குள்ளாக்கவோ நாடி இருக்கின்றானோ அந்த கூட்டத்தார்களுக்கு நீங்கள் ஏன் உபதேசம் செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். உபதேசம் செய்யக்கூடிய மக்களை தடுக்கவும் செய்தார்கள். அவர்கள் கேட்க மாட்டார்கள், அல்லாஹ் அவர்களை அழித்தே தீருவான், அவர்களுக்கு உபதேசம் செய்து பிரயோஜனம் இல்லை, விட்டுவிடுங்கள் என்று தானும் உபதேசம் செய்யவில்லை, உபதேசம் செய்யக்கூடிய மக்களை தடுக்கவும் செய்தார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வேதனை வந்தது. ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி அன்ஜைனா அல்லதீன யன்ஹவுன அனிஸ் சூ வஅഖதனா அல்லதீன ஸலமு பிஅஸாபின் பஈஸின் பிமா கானு யஃப்சுகூன். அவர்கள் உபதேசம் செய்யப்பட்ட விஷயத்தை மறந்த பொழுது நாம் வேதனை இறக்கினோம். அந்த வேதனையை விட்டு யார் அந்த பாவத்தை விட்டு தடுத்து வந்தார்களோ அந்த மக்களை நாம் பாதுகாத்து விட்டோம். அநீதி இழைத்த மக்களை நாம் வேதனைக்கு உள்ளாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே பாதுகாக்கப்பட்ட மக்கள் யார்? தடுத்த மக்கள் மாத்திரம்தான். வரம்பு மீறிய மக்களும் அழிக்கப்பட்டார்கள். அதே போல் அந்த பாவத்தை செய்யவில்லை, ஆனால் பாவத்தை கண்ட பிறகும் தடுக்காமல் இருந்தார்களே அந்த மக்களும் அந்த அசாபிலே, அந்த வேதனையிலே அழிக்கப்பட்டார்கள். இனி அன்பானவர்களே, இந்த சம்பவம் பனி இஸ்ராயீலுடைய சம்பவம், இந்த வசனங்கள், இந்த அழைப்பு பணி, நன்மை ஏவுவது தீமையை தடுப்பது என்கிற பணியை நாம் செய்ய தவறிவிட்டால் ஒட்டுமொத்த சமூகமாக நிச்சயமாக இந்த சமூகத்திற்கு ஏதோ ஒரு விதத்தில் அழிவு என்பது, அல்லாஹுடைய அசாப் என்பது நிச்சயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, இந்த சமூகம் அழிந்துவிடக் கூடாது, நாம் அழிக்கப்படக்கூடாது, அல்லாஹ்வுடைய அஸாபுக்கு நாம் உள்ளாக்கப்படக்கூடாது என்கிற அந்த கவலையில் இந்த அழைப்பு பணி என்கிற கடமையை நாம் முன்னெடுத்து போக வேண்டும். அதே போல் இரண்டாவதாக அன்பானவர்களே, யார் அசத்தியத்தில் இருக்கிறார்களோ அவர்களும் மனிதர்கள்தான், அவர்களும் ஆதமுடைய பிள்ளைகள் தான் வருகிறார்கள். நமக்கு எப்படி சொர்க்கத்தின் நேரான பாதை கிடைத்திருக்கிறதோ, சொர்க்கத்தை அடையக்கூடிய அந்த நேரான வழி கிடைத்திருக்கிறதோ, அதே வழி அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டாமா? அவர்கள் அசத்தியத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்களே, இதே நிலையில் அவர்கள் பயணித்தால், அதே நிலையில் அவர்கள் மரணித்து விட்டால் அவர்கள் நரகவாசிகளாக, நிரந்தர நரகவாசிகளாக மாறிவிடுவார்களே, அவர்களை பாதுகாக்க வேண்டாமா என்கிற அந்த கவலையும் நம்மிடத்தில் கொண்டு வர வேண்டும். இந்த கவலைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எல்லை மீறி அதிகமாக இருந்தது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த கவலையில் இந்த மக்கள் இப்படியே இருந்து மரணித்து விட்டால் நிரந்தர நரகவாசிகளாக ஆகிவிடுவார்களே என்கிற அந்த கவலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டு கவலைப்பட்டு தன்னையே மாய்த்து விடும் அளவிற்கு ரசூல் அவர்கள் சென்று விட்டார்கள். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலை பார்த்து ஆறுதல் சொல்லும் விதமாக சொல்கிறான், ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸ் அஸஃபா. நபியே, இந்த மக்கள் இந்த பேச்சின் மீது, அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தை குர்ஆனின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை என்கிற இந்த கவலையில் நீங்கள் தன்னையே அழித்து விடும் போல் தெரிகிறதே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலை பார்த்து சொல்லும் அளவிற்கு ரசூல் அவர்கள் கவலைப்பட்டார்கள். இந்த மக்கள் எப்படியாவது சொர்க்கவாசிகளாக மாறிவிட வேண்டாமா, நரகத்தை விட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டாமா என்கிற அந்த கவலை. எனவே அன்பானவர்களே, அதே கவலை நம்மிடத்திலும் வர வேண்டும். நாம் என்ன செய்கிறோம்? சின்ன சின்ன விஷயத்தில் மக்களுக்கு ஏதாவது கை சேதம் ஏற்பட்டு விடக்கூடாது, நஷ்டம் ஏற்படக்கூடாது என்று கவலைப்படுகிறோமா இல்லையா? யாராவது ஒருவர் முன்னால் பள்ளம் இருக்கிறதை பார்க்காமல் அப்படியே போன் பேசிக்கொண்டே சென்றால் நாம் அதோ பார்த்து போங்கள் என்று சொல்வோமா இல்லையா? அந்த பள்ளத்தில் அவர்கள் விழுந்துவிடக் கூடாது என்கிற கவலை, அந்த பயம். அவர் முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ, ஆனால் ஒரு மனிதர் என்கிற அடிப்படையில் போன் பேசிக்கொண்டு பார்க்காமல் அந்த பள்ளத்தை நோக்கி செல்கிறார் என்று உடனே தடுக்க நாம் முற்படுவோமா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நரகம் என்கிற ஒரு குழியை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க அந்த நிரந்தர நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டுமே என்கிற ஒரு கவலை ஒரு முஸ்லிமிடத்தில் அவசியம் இருக்க வேண்டும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத், அவர்களுடைய வழிமுறை. அந்த கவலை ஓரளவுக்கு நம்முடைய உள்ளத்தில் வந்து விட்டாலும் இந்த அழைப்பு பணியை தொடர்ந்து செய்யக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். இந்த கவலை தான் சஹாபா பெருமக்களுக்கு இருந்தது. ரபிஈ பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படையை அழைத்துக் கொண்டு பல நாடுகளுக்கு அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள், இந்த சத்திய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கும் வண்ணம். அப்போது அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்டில் இருந்த அரசன், கமாண்டர், அவன் ரிபிஇ பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, நீங்கள் எதற்காக அரபு தேசத்திலிருந்து நம்முடைய நாட்டுக்கு வந்திருக்கிறீர்கள் படையெடுத்து என்று கேட்க, அவர்கள் சொன்ன பதில் என்ன? ரிபிஇ பின் ஆமிர் அவர்கள் சொன்னார்கள், ஜினா லினுஹ்ரிஜல் இபாத மின் இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தில்லாஹி வஹ்தஹ வ மின் ஜௌரில் அத்யான் இலா அத்லில் இஸ்லாம். அடியார்களை அடியார்களின் வணக்கத்தை விட்டு வெளியேற்றி, அடியார்களை மனிதர்களை படைப்பினங்களுடைய வணக்கத்தை விட்டு வெளியேற்றி படைப்பாளனின் ஓர் அல்லாவின் வணக்கத்தை நோக்கி அழைத்துச் செல்வதற்காகவும், அநீதிகளை விட்டு இஸ்லாம் என்கிற நீதியை நோக்கி சத்திய மார்க்கத்தை நோக்கி அழைத்துச் செல்வதற்காகவும் நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். எனவே இந்த கவரின் காரணமாக தான் சஹாபா பெருமக்கள் சில வருடங்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு சில வருடங்களில் அந்த காலத்தில் மனித குலம் மனிதர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்து வந்தார்களோ அந்த பகுதிகளில் பெரும் பகுதியை நோக்கி இஸ்லாத்தின் சத்திய செய்தி எடுத்துரைக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் சஹாபா பெருமக்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்தார். எனவே அன்பானவர்களே, அந்த கவலை நம்மிடத்திலும் வர வேண்டும், நம்முடைய கடமையை நாம் உணர வேண்டும். அதே போல் இறுதியாக அன்பானவர்களே, இந்த கடமையை நாம் செய்யும் பொழுது எத்தனையோ வருடங்களாக தொடர்ந்து நாம் என்ன செய்கிறோம், மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வருகிறோம். ஆனால் பெரிய அளவில் மாற்றம் ஏதும் தெரியவில்லையே, நாம் முயற்சி செய்யும் அளவிற்கு மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் வருவதில்லையே என்று சொல்லி என்ன செய்து விடக்கூடாது, தன்னுடைய பணியில் சோர்வை நாம் கொண்டு வந்து விடக்கூடாது, சோர்வடைய கூடாது. மாறாக தொடர்ந்து நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் மக்கள் நம்முடைய அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, அவர்களை அழைப்பது நம்முடைய கடமை. நம்முடைய கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். இது நம்முடைய கடமையாகும். அந்த பனி இஸ்ரவேலர்கள் சம்பந்தமாக நாம் சொன்னோமே, தடுக்காத அந்த மக்கள் தடுக்கக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹ் இவர்களை அழிக்கப் போகிறான், அவர்களை எதற்காக நீங்கள் உபதேசம் செய்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த மக்கள் என்ன பதில் சொன்னார்கள்? அவர்கள் சொன்னார்கள், காலு மஅதீரத்தன் இலா ரப்பிக்கும், நம்முடைய கடமையை செய்து முடிப்பதற்காக வேண்டி நாம் சொல்கிறோம். அவர்கள் கேட்கிறார்களோ இல்லையோ, நம்முடைய கடமை தடுப்பது என்று அவர்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்பானவர்களே, நம்முடைய அழைப்பை ஏற்கிறார்களோ இல்லையோ, நம்முடைய முயற்சிக்கு ஏற்ப மக்கள் நம்மை நோக்கி வருகிறார்களோ இல்லையோ, நம்முடைய கடமை நாம் அவசியம் செய்ய வேண்டும். எனவே தான் அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், எனக்கு பல சமூகங்கள் காட்டப்பட்டது, அதில் சில சமூகங்களை நான் சில நபிமார்களை நான் பார்த்தேன், அவர்களோடு ஒரு சின்ன கூட்டம் இருந்தது, அவர்களை பின்பற்றி வந்த கூட்டம். சில நபிமார்களை பார்த்தேன், அவர்களோடு 2 பேர், ஒரு பேர் தான் இருந்தார்கள். சில நபிமார்களை நான் பார்த்தேன், அவர்களுக்கு பின்னால் உம்மதி சமூகம் என்று சொல்வதற்கு யாருமே இருந்திருக்கவில்லை. அடுத்து ஒரு சமூகத்தை பார்த்தேன், பெரிய ஒரு சமூகம், அது என்னுடைய உம்மத் என்று நான் எண்ணினேன். பிறகு மலக்குமார்கள் சொன்னார்கள், இது மூசாவுடைய உம்மத்தினர்கள். அடுத்து அதை விட ஒரு பெரிய சமூகம் காட்டப்பட்டது, அதுதான் என்னுடைய சமூகம் என்று சூரர்கள் சொன்னார்கள். எனவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, சில நபிமார்கள் அழைப்பு பணியை செய்து வஃபாத்தாகி இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அவர்களுடைய பேச்சை கேட்ட ஒரு நபர் கூட இருந்திருக்கவில்லை.
ஆனால் அதற்கென்று அவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் என்று கருதப்பட மாட்டார்கள். அவர்கள் தன்னுடைய கடமையை செய்து விட்டார்கள். அவர்கள் நாளை மறுமை நாள் விசாரிக்கப்பட மாட்டார்கள். எனவே அந்த அடிப்படையில் மாணவர்களே, நாம் தொடர்ந்து இந்த பணியை செய்து வருகிறோம், ஆனால் பெரிய அளவில் தாக்கம் தெரியவில்லையே என்று நாம் சோர்வடையக்கூடாது. மாறாக நம்முடைய கடமை அழைப்பது, நம்முடைய கடமை ஷிர்கை விட்டு தடுப்பது, நம்முடைய வாஜிப் கடமை ஏகத்துவ கொள்கையின் பக்கம் மக்களை அழைத்து வருவது. எந்த அளவிற்கு மக்கள் ஏற்கிறார்களோ ஏற்கவில்லை, இது எல்லாமே அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது. அல்லாஹ் தான் ஹிதாயத்து கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் உள்ளங்களை மாற்றக்கூடியவன். அழைக்கக்கூடிய பணிதான் நம் மீது இருக்கிறது என்கிற அந்த கடமையை உணர்ந்து தொடர்ந்து இந்த பணியை நாம் செய்ய வேண்டும். இந்த கடமையை செய்ய தவறினால் இந்த உலகத்திலும் இம்மையிலும் கை சேதம்தான், நாளை மறுமை நாளிலும் கை சேதம்தான். நாளை மறுமை நாளில் இந்த விஷயத்தை குறித்து நாம் விசாரிக்கப்படுவோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நன்மையை ஏவக்கூடிய, நன்மையில் மிக பெரிய நன்மையாகிய ஏகத்துவ கொள்கையின் பக்கம் அழைக்கக்கூடிய, தீமையை விட்டு மக்களை தடுக்கக்கூடிய, தீமையில் மிகப்பெரிய தீமையாகிய ஷிர்கான கொள்கை விட்டு, இணை வைப்பை விட்டு மக்களை தடுக்கக்கூடிய அந்த தாவா பணியை தொடர்ந்து செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சத்திய மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான். இந்த சத்திய மார்க்கம் என்கிற இந்த நியமத்தை விட இந்த உலகத்தில் எந்த ஒரு நியமத்தும் கிடையாது. அந்த நியமத் நமக்கு கிடைத்த பிறகு அதை பிறருக்கும் எடுத்துரைக்கக்கூடிய அந்த பணியில் அவசியம் நாம் ஈடுபட வேண்டும். உலக மக்களை பாருங்கள், அசத்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள், அசத்தியவாதிகள் அந்த அசத்தியத்தை பரப்புவதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள். உடல் உழைப்பாலும் தன்னுடைய பொருளாதாரத்தாலும் எல்லா விதமான முயற்சிகளையும் செய்கிறார்கள் அசத்தியத்தின் பக்கம் அழைப்பதற்கு. எனவே அசத்தியத்தை பரப்புவதற்கு மக்கள் இவ்வளவு முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது சத்திய மார்க்கத்தை ஏற்ற மக்களாக நாம் இருக்கிறோம். சத்திய மார்க்கம் நம்மிடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது. அந்த சத்திய மார்க்கத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை மிக பெரிய ஒரு கடமையாக இதை நாம் புரிந்து கொண்டு கடமை உணர்ச்சியோடு இந்த கடமை, இந்த வாஜிபை தொடர்ந்து செய்யக்கூடிய ஏற்பாடுகளில் நாம் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. இந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவ்வப்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பள்ளிவாசலில் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அறிமுகப்படுத்தும் விதமான நிகழ்ச்சிகளை நாம் வைத்து வருகிறோம். அந்த அடிப்படையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் நாளை மறுநாளும் இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காலை 10 மணியிலிருந்து துஹர் தொழுகை வரை இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் இஸ்லாம் என்றால் என்ன என்கிற அந்த அறிமுகத்துக்கு பிறகு அந்த மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் விளக்கம் கொடுக்கப்படும், பதிலளிக்கப்படும். எனவே பிட் நோட்டீஸ் இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஜும்மாவுக்கு பிறகு கொடுக்கப்படும். குறைந்தது ஒரு நபர், உங்களுக்கு தெரிந்த முஸ்லிம் அல்லாத உங்களுடைய ஒரு நண்பர், உங்களுக்கு தெரிந்த ஒருவர், முஸ்லிம் அல்லாத உங்களுடைய ஒரு அண்டை வீட்டார் என்று யாராவது ஒரு நபருக்கு குறைந்தது நீங்கள் அந்த பிட் நோட்டீஸை கொடுத்து இன்ஷா அல்லாஹ் அழைப்பு கொடுங்கள். 10 மணியிலிருந்து ஸுஹர் தொழுகை வரை இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். நிகழ்ச்சிக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்கு ஏற்ப சைவ உணவு, அசைவ உணவு என்கிற உணவு ஏற்பாடும் இன்ஷா அல்லாஹ் செய்யப்படும். எனவே இந்த செய்திகளை சொல்லி ஒரு நபரை குறைந்தது அழைத்து வர நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நம்மால் ஒரு நபருக்கு ஹிதாயத்து கிடைத்து விட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னது போல், அது உங்களுக்கு சிவப்பு நிற ஒட்டகத்தை விட, இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய லாபத்தை விட அது மிகப்பெரிய நன்மையாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த அழைப்பு பணியை தொடர்ந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மால், நம்முடைய முயற்சிகளால் சில பேருக்கு நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழியை காட்டுவானாக. ஆமீன்.